வீட்டின் சுவற்றை இடித்து நின்ற ஈச்சர் லாரி, அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய குடும்பத்தினர். ஓசூரில் ரிவர்ஸில் இயக்கப்பட்ட ஈச்சர் லாரி பிரேக் பிடிக்காததால் கட்டுப்பாட்டை இழந்து வீட்டின் சுவற்றை இடித்து நின்றது. இதில் வீட்டின் சுவர் மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் மேற்கூரை ஆகியவை உடைந்து நொறுங்கியது. இதில் வீட்டில் இருந்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். ஓசூர் பெரியார் நகர் பகுதியில் வசித்து வருபவர் நாராயணன், வயது 52. இவர் 3 சக்கர அபே வாகன டிரைவர். இவரது மனைவி வினோதா, இவர்களது மகன் கோபி, மகள் வித்யா. வித்யாவுக்கு திருமணமாகி ஒரு குழந்தை உள்ளது. இவர்கள் அனைவரும் இன்று காலை வீட்டில் இருந்துள்ளனர். காலையில் அனைவரும் எழுந்து வேலைகளை செய்து வந்துள்ளனர். கோபி மட்டும் அறைக்குள் தூக்கத்தில் இருந்துள்ளார். அந்த நேரம் பெரியார் நகர் அருகே உள்ள ரிங் ரோட்டில் மகாராஷ்டிரா மாநில பதிவு கொண்ட ஒரு ஈச்சர் லாரியை அதன் டிரைவர் ரிவர்ஸில் இயக்கியுள்ளார். எதிர்பாராத விதமாக ஈச்சர் லாரியில் பிரேக் பிடிக்காமல் லாரி பின்னோக்கி வேகமாக சென்று சாலையோரம் உள்ள அறிவிப்பு பலகையில் மோதி நாராயணனின் வீட்டின் சுவற்றில் மோதியுள்ளது. இதில் சுவர் இடிந்து உட்புறம் விழுந்துள்ளது. அதேபோல் வீட்டில் மேற்கூரையான ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் இடிந்து நொறுங்கியுள்ளது. இந்த விபத்தில் வீட்டிற்குள் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த கோபிக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. நாராயணன் குளித்துக் கொண்டிருந்தார். அவரது மனைவி மற்றும் மகள், கைக்குழந்தை ஆகியோர் மற்ற வேலைகளை பார்த்து கொண்டிருந்ததால் யாருக்கும் எந்த விதமான காயங்களும் ஏற்படவில்லை. சுவற்றில் லாரி மோதி நின்றதால் வீட்டில் இருந்த அனைவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இது குறித்து அப்பகுதியினர் ஓசூர் நகர காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். விபத்தை ஏற்படுத்திய ஈச்சர் வாகனத்தின் டிரைவர் வாகனத்தை விட்டு தப்பி ஓடியுள்ளார். இது குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ದಾರಿ ನಮ್ಗೆ.
அவன் என்கிட்டே படுக்கோன்னு சொன்னாரு.
ஆமா.
அப்படியே பட்டு இன்னைக்கு அவங்க அம்மா கிட்ட போய் படுத்துட்டான்.
ஆ.
6 గంటలకు పోయిస్తా ఉండే నా మాట లేదు. ఇప్పుడు ఆడే చూసుకొని ఉండే మా ఇంట్లో లేకపోయింటే అప్ప ఆడే పోయేసిండు.
ஆ. ஆமா.
இதே எங்க பெரியார் நகர்ல இருந்து நம்ம நாராயணன் வீட்டுள்ள லாரி வந்துருக்குது.
ஆ.
வணக்கம், என் பேர் நாராயணன் சொல்லிட்டு. எங்கள் வீடு வந்து 45 வருஷமாக நாங்கள் பெரியார் நகரில் வீடு, ரிங் ரோட்டில் வீடு இருக்குது நம்மளது. அந்த வீடு காலையில் என்ன பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 7:30 மணி 8 மணி இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் உள்ளே குளிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சவுண்ட் வந்தது டம்முன்னு. என்னடா நான் வெளியில் வர முடியல, நான் உள்ளே இருந்தேன். எங்கள் பையன் அங்கே படுத்து தூங்கிட்டு இருந்தார். பார்த்தாக்கா திடீர்னு வீட்டில் வந்து ஒரு ஈச்சர் லாரி ஃபாஸ்ட்டாக வந்து உள்ளே விட்டுட்டான் வண்டியை. விட்டதுமே என்ன ஆச்சு, எங்கள் பையன் மேலே ஒரு ஆலோ பிளாக் கல் விழுந்துருச்சு. ஐயோ ஐயோன்னு கத்திட்டு வெளியில் வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாம் செவரெல்லாம் உடிச்சு உள்ள வண்டி கீழே ஒரு பெரிய புது வண்டி ஒன்று மாட்டிக்கிட்டு ரொம்ப சேதாரம் ஆயிடுச்சு. இப்போ போலீஸ் அதிகாரிங்கெல்லாம் வந்து என்னென்னு என்கொயரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் லேட்டாக இருந்தால் கூட எல்லாருமே ஒரு 5 பேர் இருந்தோம். நாங்கள் 3 பேர் காலி ஆகிட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது நாங்கள் திடீர்னு பார்த்தாக்கா உள்ளே குளிச்சுட்டு இருந்தோம். ஓடி வந்து பார்க்கும்போது செவரெல்லாம் கீழே விழுந்துருச்சு. லாரி மேலே ரிங் ரோட்ல இருந்து இப்போ ஒரே ஃபாஸ்ட்டாக வந்தது வண்டி.
ఖాళీ బండి.
எம்டி வண்டி தான் வந்தது, லோடு கூட கிடையாது. லோடு இருந்திருந்தால் நாங்கள் யாருமே இருந்திருக்க மாட்டோம். டோட்டலாக வீடே காலியாக இருக்கும். எல்லாம் பெரிய பிரச்சனையிலேருந்து கடவுள் எங்களை காப்பாற்றி விட்டு வந்து ஒரே ஒரு நூறு இலையில வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உயிர் தப்பிருக்கிறோம். லாரிக்காரன் வண்டியை விட்டுட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு செகண்ட்ல பார்த்தீங்கன்னா வெளியில போய் பார்க்கறதுக்குள்ளேயே அவன் வண்டியை விட்டுட்டு ஓடிட்டான். ஆள் யாருமே இல்லை. அப்புறம் நாங்கள் வண்டியில் இருக்கிற நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ணி அங்கே ஒரு நம்பரை வச்சு ஃபோன் பண்ணி பார்த்து ஓனருக்கு அவனை கேட்டாக்க எங்களுக்கு வண்டிக்கு டிரைவர் யாருன்னு தெரியல, நாங்கள் ஃபோன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டான். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு புது வண்டி ஒன்று, ஆக்சஸ் வண்டி, புது வண்டி, 1.5 மாதம் 2 மாதம் ஆயிருக்கும் வண்டி எடுத்து. வண்டி ஒன்று காலி. இப்போ செவுரு பூராமே வீடு எதுக்குமே ஆகாத மாதிரி இடிச்சிருக்கிறான் வண்டியை கொண்டாந்து. முன்னாடி ஒரு செட்டு இருந்தது, மெக்கானிக் செட்டு, அதுவும் காலி. டோட்டலாக பார்த்தீங்கன்னாவே எங்களுக்கு எல்லாமே சேதாரமாக இருக்குது. கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் ஒரே ஒரு ஜஸ்ட் 5 நிமிஷம் லேட் பண்ணியிருந்தா கூட எங்கள் பையனை நாங்கள் பார்த்துருக்க முடியாது.
గోపిక எனக்கு ఏడ్చని చెప్పు.
அந்த மாதிரி నేను లేపించేసి మేస్త్రి வந்து అంతా
கல் கொஞ்சம் இருந்திருந்தால் கல் வந்து ரைட் ஹேண்ட் மேலே தான் விழுந்துச்சு. ஆனால் கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும், நான் எந்திரிக்கிறது லேட்டாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லா கல்லும் மொத்தமும் என் மேலே விழுந்திருக்கும்.
దేవుడు పెద్దలు సార్, లేకపోయింటే మా మనములు అంతా ఉండే సార్.
கீழே சரிஞ்சு கிடக்கு கல் எல்லாமே.
ఆ పక్క కూతురు మా మనములు అంతా పడుకొని ఉండే.
அந்த செவுரு இடித்து அந்த செவுரு மேலே இருந்த கல்லெல்லாம் என் மேலே விழுந்திருக்கும். கடவுள் புண்ணியத்தில் நான் எந்திரிச்சிட்டேன், ஒரு ஜஸ்ட்டில் எந்திரிச்சிட்டேன்.
అదే అది అందరూ వచ్చేసి నాకు.